வணக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இல்லாததால் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்கிறேன் என கூறி சுயேட்சையை எம்எல்ஏ நேரு சட்டமன்றத்தில் தர்ணாவில் ஈடுபட்டுள்ளார் புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு சுயேட்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தனது ஆதரவை தெரிவித்து வருகிறார் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற வேண்டும் என சமூக அமைப்புகளுடன் சென்று டெல்லியில் அவர் போராட்டம் நடத்தினார் இந்த நிலையில் அவர் இன்று காலை சட்டமன்றத்திற்கு வந்து திடீரென தர்ணாவில் ஈடுபட்டார் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை எனில் புதுச்சேரியில் சட்டமன்றம் எதற்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தில் தலித் மக்களுக்கு இடமில்லாத அமைச்சரவை எதற்கு உடனடியாக புதுச்சேரி சட்டமன்றத்தை கலைக்க வேண்டும் அதற்கு தனது முதல் ராஜினாமா கடிதத்தை கொடுக்கிறேன் என கூறி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு சட்டமன்றத்தில் தர்ணாவில் ஈடுபட்டுள்ளார் நேற்று முதல் சட்டமன்றம் மூடப்பட்டதாக தெரிகிறது மூன்று நியமன எம்எல்ஏ கூட மத்தியில் ஆளும் கட்சியினருக்கு கொடுக்கிறார்கள் ஆதிதிராவிட அமைச்சரை ராஜினாமா செய்ய வைத்தனர் அதிகாரம் இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்ய வேண்டும் இதற்கு முதலில் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து முதல்வரிடம் கொடுக்க இருக்கிறேன் மற்றவர்களும் ராஜினாமா செய்து தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை அனைவரும் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என நேரு எம்எல்ஏ தெரிவித்தார் தற்போது எம்எல்ஏ நேரு அவர்களின் பேட்டியை காண்போம் மாநில மக்களுக்கான நலத்திட்ட பணிகளோ இல்ல நமது சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானோ இந்த உடனுக்குடன் மக்கள் சிந்தை இன்னைக்கு சட்டமன்றத்தில் நிறைய திட்டங்களை அறிவிச்சோம் அதில் இன்னும் பல திட்டங்கள் கோப்பு திருப்பப்பட்டும் முடக்கப்பட்டோம் அது எதுவும் செயல்பட முடியாத அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கு எனக்கு தெரிய வருது அப்ப அதிகாரம் இல்லாத ஒரு சட்டமன்றம் நம்மளுக்கு தேவையா அதற்கு நம்ம எல்லாம் ஒட்டுமொத்தமா ராய் ஆஃப் பண்ணிட்டு மாநில அந்தஸ்துக்கான தீர்வை நோக்கி நம்ம சென்றால்தான் நாம் அந்த தகுதி பெற்ற பிறகுதான் மக்கள் போற ஒவ்வொரு ஓட்டும் நமக்கு தகுதி உள்ள ஓட்டா மாறும் அதற்கு நம்ம தயாரா இருக்கணும் அதை நம்ம பத்து சொல்லி நேரம் நம்ம அதாவது என்னுடைய அது இல்லாம இந்த சட்டமன்றத்தை நீங்க எல்லாருமே ராய்னா பண்ணுங்கன்னு கோரிக்கையை வைக்கிறேன் அழுத்தம் கிடைக்கும் நான் போயிட்டா போயிடுவ அது பத்தி எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது நான் வெளியில இருந்து மக்கள் படி செய்வேன் எனக்கு வந்து அந்த எல்லா தகுதியும் இருக்குது இது மூலியமாவது அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைந்து புதுச்சேரி மாநிலத்துக்கான உரிமைக்கு போராட வர வேண்டும் அவர்களுடன் நானும் பயணிக்கிறேன் என்று இதன் வாயிலாக தெரிவித்துள்ளேன்